வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் பேசுகிறேன். சஹஸ்ரா நிறுவனத்தின் சார்பாக இசைக்கலையை மலேசிய சிரம்பான் நகரில் வளர்த்து வருகின்ற திரு சுரேஷ் அவர்களை இன்றைய தினம் சந்தித்தேன். அவர் ஒரு சிறந்த தேர்ந்த தபலா வித்வான் என்பதை எனது நண்பர்கள் மூலமாக அறிவேன். அவருடைய ஸ்கூல் சார்பாக ஆண்டு விழா வருகிற ஜூன் மாதத்தில் நிகழ இருப்பது கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பிள்ளைகள் வாய்ப்பாட்டு, தபலா, வேறு பல வாத்தியங்களும் கலந்து கற்றுக்கொள்கின்ற ஒரு அமைப்பு அவர்களிடம் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரது நிறுவனமும் அவரும் மென்மேலும் வளர்ந்து இசைக்கலைக்கு பல நல்ல ஜீவனுள்ள கலைஞர்களை உருவாக்கி தர வேண்டும் என்கிற என்னுடைய பிரார்த்தனையை எல்லாம் வல்ல இறைவன் திருப்பாதத்தில் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலேசியாவில் வாழும் என் அன்பு இசை செல்ல பிள்ளைகளே, உங்களுடைய மாஸ்டர்னு இங்கிலீஷில் சொல்லலாம், இசை வாத்தியார், வாத்தியார்னு தான் சொல்லணும் ஸ்கூலில் படிக்கிறதுனால, இசை வாத்தியார் சுரேஷ் அவர்கள் உங்களுக்காக இந்தியா வந்து என்னை பேட்டி எடுக்கிறாருன்னா பாருங்க. அப்போ ஏன் எடுக்கிறாரு? எங்கள் மாணவ மாணவிகள்லாம் ஒரு இசையமைப்பாளர் சொன்னால் தான் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக அவர் இந்தியா வந்து சங்கர் கணேஷ் என்னை பார்த்து பேட்டி எடுத்து என்னோட இசை பிள்ளைங்களை நீங்கள் வாழ்த்துங்கன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த சுரேஷ்கிட்ட நீங்கள் இசை பயிற்சி எடுக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா அவ்வளோ நல்ல புள்ள, நல்ல வாத்தியார், இசை ஞானம் உள்ள வாத்தியார். நீங்கள் எல்லாம் மலேசியாவில் நல்ல இசையை படித்து நல்ல ஓஹோன்னு வரணும். சகாரா சகசரா சகசரா இல்லையா உங்கள் பள்ளியோட நேம் சகசரா, நல்ல பேர் வச்சுருக்காரு சகசரா.
சகசரா.
முறுக்கு இருக்கு சாப்பிடும்போது வச்சாருன்னா தெரியல, கரகரான்னு சகசரா. நான் தம்மா சொல்கிறேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜாலியாக இருக்கணும். இசை இல்லை, இசைனாலம்மா எல்லாரும் ஜாலியாக இருக்கணும், அதுதான் இசை. அவர் வந்து உங்களுக்காக இங்கே இந்தியாவுக்கு வந்து எங்கள் அன்பு சகோதரர்கள், சகோதரர் இல்லை, அவங்க நாங்கள்லாம் ஒரு குடும்பம். அவங்க அண்ணன் முரளி, சூரி, மோகனு, இவங்கெல்லாம் இசையிலேயே ஊறுறவங்க. அவங்களோடு சேர்ந்து உங்கள் வாத்தியார் குருநாதர் மாஸ்டர் வந்திருக்கார் சுரேஷ் அவர்கள்.
நீங்கள் எல்லாருமே நல்ல இசையில் நல்லா கடி படித்து நல்ல இசை கற்றுக்கின்னு பெரிய ஆளாக வரணும். நான்லாம் கூட இசை எங்கள் என் குருநாதர் எம்எஸ் விஸ்வநாதன், விஸ்வநாத ராமமூர்த்தி கிட்ட தான் நான் ப இருந்தேன். அவர் தான் என் குருநாதர். நான் பாரு மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் மலேசியாவில் ஏதாவது வரணும், இன்னும் கற்றுக்கணும். நீங்கள் கற்றுக்கணும், நீங்கள் இன்னொருத்தருக்கு ஒன்று கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி இவர்கிட்ட நல்லா கற்றுக்கின்னு நல்லா அழகா சானா சாரி நரி கானா கா சரி கம பத நி சா அப்படி ஏறிக்கினே போனோம். உங்களுக்காக சொல்லணும்னா சா நீ தப மகரி சா. பார்த்தீங்களா, சொன்ன உடனே மணி அடிக்குது. இதில் என்ன அடிக்குது? உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இது மாதிரி நல்ல வார்த்தை சொல்லும் போது நம்ம இந்துக்களுடைய ஒரு இது என்னன்னா, மணி அடித்தாலோ ஒரு பள்ளி திரிக்கினாலோ நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுரேஷ் என் உங்களுக்காக என்னை பேட்டி எடுக்கிற நேரம் நல்ல நேரம். அதனால் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களாம் நல்லா படித்து நல்லா வரணும்னு. இந்த சகசர இசை பள்ளி இன்னும் நல்லா மென்மேலும் உயர்ந்து வந்து நல்ல பேரும் புகழும் எடுத்து நல்லா ஓஹோன்னு வரணும். உங்கள் மாசு சுரேஷ் நல்லா அவரும் நல்ல பெரிய ஆளாக வந்து நல்லா பிள்ளைங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து, என் பிள்ளை பாரு இப்படி இருக்கார், என் பிள்ளை பாரு இப்படி இருக்காரு, என் பிள்ளை பாரு அப்படி வளர்ந்து வந்துட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா கற்றுக்குன்னு முன்னுக்கு வரணும். அதான் சொன்னேன்னா, அவர் சானா நீங்கள் ரீன்னும், அவர் ரீனா நீங்கள் கான்னும், இந்த மாதிரி அவர் சரிகமானா நீங்கள் பதனிசான்னு போயிடணும். ஏற்றம் தான் எல்லாத்துலையும் இருக்கணும். என் குருநாதர் அப்போ தசா சரி ரீ கா கம ம ப ப த த நீ நீ சாசான்னு அவர் வாயே பார்த்துட்டு இருப்பார். இவர் அவர் இப்படி பொட்டுக்கடலை தின்ற மாதிரி சொல்கிறாருன்னு நம்ம அதை வாயெல்லாம் பார்க்கணும். என்ன இப்படி சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாரு, என்ன ஏற்றம் எப்படி இருக்குது, இறக்கம் எப்படி இருக்கிறதெல்லாம் கற்றுக்கணும். நல்லா ஓஹோன்னு வரணும். என்ன என்னடா இது கிளாஸ் எடுக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, நான் இங்கே இருக்கிறேன். நான் வந்து கீழ் சட்ஜமத்தில் இருக்கிறேன், நீங்கள் மேல் சட்ஜமத்தில் இருக்கிறீங்க, மலேசியாவில் இருக்கிறீங்க. மலேசியாவில் உங்களுடைய இப்போ இவர் வந்திருக்கார் சுரேஷ், அவர் வந்திருக்க இடம் எல்லாம் இசை குடும்பம். பெரிய பாங்கோஸ் பிளேயர் சூரி நல்லா வாசிப்பார், எல்லாம் டேப்பு அது லொட்டு லொசுக்கு பேடு கீடெல்லாம். அங்கே ஒருத்தருக்கா இருப்பார் மோகன், கிட்டார் கிட்டாரெல்லாம் அட்டி பூந்து விளையாடுவார். எல்லாம் இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் எங்களை மாதிரி நீங்கள்லாம் நல்லா வரணும். உங்களுக்கு இந்த சுரேஷ் நல்லா உங்களுக்கு கற்றுக் கொடுத்து, உங்களுக்கு நீங்கள் வந்து ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு பணத்தை பார்க்கக்கூடாது, அவரோட குணத்தை பாருங்கள். அவர் எப்படி கற்றுக் கொடுக்குறாரு எப்படின்னாரு. பணத்தை பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா இது ஏறாது, மைண்ட் அங்கே போயிடும். இசையை தான் நீங்கள் பார்க்கணும். சுரேஷ் எப்படி சொல்லிக் கொடுக்குறாரு, என்ன சங்கர் கணேஷ் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாரு, நம்மளும் ஆகணும் அப்படி தான் நினைக்கணும். என்ன சுரேஷ் பாங்ஸ் வாசிக்கிறாரு, பேட் வாசிக்கிறாரு, தும்பா வாசிக்கிறாரு, நம்மளும் வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். என்ன மோகன் கிட்டார் வாசிக்கிறாரு, நம்ம மொத்தம் நான் எலக்ட்ரிக் கிட்டார் வாசிப்போம். இப்படின்னு போட்டி தான் பண்ணணும் தவிர பொறாமல் இருக்கக்கூடாது.
நானும் அப்படி தான் வளர்ந்துவேன். எங்கள் ஆர்க விஸ்வநாதன்கிட்ட ஆர்கெஸ்ட்ரா இருந்தாங்கன்னா எல்லாரும் இப்படியே பார்த்து நிற்பேன். சுசீலாவுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தாருன்னா நம்மளும் ஒரு நாள் சுசீலாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். சவுந்தரராஜனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தனால நம்மளும் ஒரு நாள் மியூசிக் டைரக்டர் ஆகி சவுந்தரராஜன் பாட்டு இப்படி நினச்சி நினச்சே நான் மியூசிக் டைரக்டர் ஆகி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு படம் பண்ணிட்டேன். இப்படி முயற்சி தானே, முயற்சி திருவினையாக்கும். அந்த மாதிரி நீங்கள் சுரேஷோட பள்ளியில் படித்து, இசை பள்ளியில் படித்து நல்லா நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி நான் வணங்குற குரு பகவான், தட்சிணாமூர்த்தி பகவான், ராகவேந்திர சாமி, புட்டபர்த்தி சாய்பாபா, மேல்மருவத்தூர் அடிகளார் சாமி, விநாயகர் பெருமாள், முருகர், திருச்செந்தூர் முருகர், பெரிய ஆண்டவர், இவங்களெல்லாம் வேண்டுறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் நல்லா வரணும்னு சொல்கிறதுக்காகத்தான். இவர் என்னடா இதெல்லாம் சொல்லுங்கிறான்னு நினைக்காதீங்க.
சஹஸ்ரா மியூசிக் அகாடமி இந்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதி ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய பெஸ்ட் ஆஃப் எபிலிட்டிக்கு பர்ஃபார்ம் பண்ணணும். அதுக்காக வேண்டிய நல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த விதத்துலையும் யாருக்கும் யாரும் யாருக்கும் இளைச்சவங்க இல்லைன்ற ரேஞ்சில் வந்து எல்லாருமே காம்படிட்டிவாக உங்களுடைய பெஸ்ட்டு கொடுக்கணும். I wish everyone all the very best. I wish Mister Suresh
Master Suresh, thank you.
all the very best and God bless you all.